தெய்வம் கேள்வியும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாவரும் இல்லை என்று திருமூலர் இறைவனை பற்றி மேலும் மென்மேலும் சிறப்புமிக்க ஒரு நிலையை கூறுகிறார். சதாசிவ மூர்த்தியாக, ஆணாக பெண்ணாக, அர்த்தநாரியாக, அருவமாக உருவமாக, அருவுருவமாக, ஆற்றலாக, அமைதியாக, அனைத்து வல்லமையும் பெற்ற ஒரு முழுநிலை பொருளாக, கண்ணுக்கு எட்டாத மாபெரும் சக்தியாகவும் சிவமாகவும் தெரிகின்ற அந்த அருட்பெரும் ஜோதி நம் அனைவருக்கும் பல வழிகளிலே அருள்பாலிக்கின்றார். இந்த வழியிலே இந்த பஞ்சசூக்ஷ்மம் என சொல்லப்படும் பஞ்சாட்சர மந்திரங்களை ஆற்றலாக கொண்டு வழிபடுகின்ற காலமாகிய சிவராத்திரி மகா காலத்திலே நான்கு சாமங்களையும் கடந்து ஐந்து வேதங்களையும் கடந்து நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை சூட்சுமங்களையும் சித்தர்கள் மட்டுமே மூலிகைகளால் சிறப்பு செய்து லிங்கமாக வடிவமைத்து வழிபாடு செய்துள்ளார்கள். அந்த வழியிலே ஐயா அவர்களும் இங்கு தனக்கு ஞானத்தின் மூலம் கிடைக்கப்பட்ட பஞ்சசூட்சும மூலிகளை ஆதாரமாக கொண்டு இந்த சிவலிங்கத்தை படைத்துள்ளார். இது பேராற்றல் மிக்க சிவலிங்கமாக இங்கு நிறுவப்பட்டுள்ளது. இங்கு வழிபாடு செய்யும் அனைவருக்கும் இது அனைத்தையும் தரவல்லதாக உள்ளது. தாங்கள் அனைவரும் இந்த பகுதி வாழ் மக்கள் மட்டுமல்ல, தங்களுக்கு தெரிந்த அனைவரும் வந்து இந்த சிவலிங்க வழிபாட்டை செய்து எல்லா நலம் வளமும் பெற்று சித்தர்கள் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அகத்திய பெருமானை ஆத்மாத்மாக வேண்டிக்.